Hi hello everyone. நம்ம இன்னைக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல TERM-3 இயல் 8ல இருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்க போறோம். இதுல என்னென்ன அதிகாரம்லாம் கொடுத்திருக்காங்கன்னா, அறன் வலியுறுத்தல், ஈகை, இன்னம் செய்யாமை, கொல்லாமை, பெரியாரை பிழையாமை அப்படின்னு 5 அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 2ல இருந்து 3 குறள் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். அறன் வலியுறுத்தல். அறம்னா என்னது? நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒழுக்க நெறியதான் அரண் அப்படின்னு சொல்றாரு. முதல் குறள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிறர். நம்ம மனதளவுல குற்றம் எதுவுமே பண்ணாதவங்களா இருக்கணும். அதாவது வெளியில பாக்குறதுக்கு நம்ம ரொம்ப நல்லவங்களா இருந்துட்டு ஆனா மனசுக்குள்ள நம்ம ஃபுல்லா தீய எண்ணங்களா வச்சிருக்கிறது அறம் கிடையாது. நம்ம உள்ளத்துல எந்தவித குற்றமும் இல்லாமல் இருக்கிறது தான் அறம் அப்படிங்கிறது. மனசாட்சிப்படி நடக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அப்போ நம்ம உள்ளத்துல எந்தவித கெட்ட எண்ணமும் இல்லாம குற்றமும் இல்லாமல் இருக்கிறது தான் அறம். மத்த எல்லாமே சும்மா வெளியில பாக்குறதுக்கு ஒரு ஆரவாரம் தான் அப்படின்னு சொல்றாரு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல். மனத்துக்கண் அப்படின்னா நம்ம உள்ளத்தில் மனசளவில் மாசிலன், மாசிலன்னா என்னது? குற்றம் இல்லாமல் ஆதல், குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் அறம். அனைத்தரன் ஆகுல நீரப்பெற. அனைத்தரனா மற்றவை எல்லாம் ஆகுல நீரப்பிற வெறும் ஆரவாரமே அப்படின்னு குறிப்பிடுறாரு. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. ரெண்டாவது குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டாவது குறள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய டைம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. எந்த நான்கும் இல்லாமல் வாழ்வது அறம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இந்த ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருவாங்க. சோ நம்ம இதை எல்லாமே இந்த கரெக்டா படிச்சு வச்சுக்கணும். ஒண்ணு பொருள் மட்டும் நல்லா படிச்சுக்கணும், இல்லைன்னா குறள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பொருள்ல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆன்சரை ஈஸியா பிக் பண்ணிடலாம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அப்ப எந்த நாளும் இருக்கக்கூடாது? அழுக்காறு. அழுக்காறுனா பொறாமை கட்டாயமா யாருக்கும் இருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் அவா, அவானா பேராசை. அப்புறம் வெகுளி, வெகுளினா சினம். இன்னா சொல் அப்படின்னா கடுஞ்சொல். இந்த நாலுமே இல்லாம இருக்கிறது தான் என்னது? அறம். யோசிச்சு பாருங்க, இப்போ ஒருத்தவங்க கிட்ட பொறாம குணம் கிடையாது, எந்தவித பேராசையும் கிடையாது, கோபமா கூட ஒருத்தவங்க கிட்ட பேச தெரியாது, கடும் சொல்லும் அவருக்கு பேச தெரியாது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மனிதர்களை காண்கிறது எவ்வளவு அபூர்வமான விஷயம். அது எல்லாமே இந்த நான்குமே இல்லாம இருக்கிறது தான் என்னது? அறம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்ப இந்த நாளையுமே நம்ம கட்டாயமா ஞாபகம் வச்சுக்கணும். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கு. அழுக்காறுனா பொறாமை, அவானா ஆசை, வெகுளினா சினம், இன்னா சொல்னா கடுஞ்சொல். இந்த நாலுமே இழுக்கா இயன்றது அறம். இந்த நான்குமே இல்லாமல் வாழ்வதே அறம்.
அடுத்து ஈகை. இது நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு ஈகை. ஈகைனா என்ன அப்படின்னு முதல் குறள்ல அவர் குறிப்பிடுறாரு. வறியார் கொன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. அதாவது யாராவது இல்லாம கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம ஒரு பொருளை கொடுத்து உதவுறதுதான் ஈகை. மற்ற எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு எதிர்பயனை எதிர்பார்த்துதான் நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறதா அர்த்தம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்ப ஈகை அப்படின்னா என்னது? நமக்கு தெரியாத ஒருத்தங்களுக்கு, கஷ்டப்படுற ஒருத்தங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யறதுதான் ஈகை. வரியாருக்கு, வரியார் அப்படின்னா எதுவுமே இல்லாதவங்களதான் வரியார் அப்படின்னு சொல்றாங்க. வரியாருக்கு ஒன்று ஈவதே, ஈவதுனா கொடுக்கிறது தான் ஈகை. மற்ற எல்லாம், மற்ற எல்லாமே என்னது? குறி எதிர்ப்பை. குறி எதிர்ப்புனா என்னது? ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து நீரதுடைத்து செய்பவை அப்படின்னு சொல்றாரு. வரியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். அதாவது மத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம மனசுல ரொம்ப ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்காத ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்களோட பொருளை எல்லாம் மத்தவங்களுக்கு கொடுக்காம சேமிச்சு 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 அவங்க கிட்டே வச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சேமிச்சு வச்ச அந்த பொருளையும் அவங்க கிட்ட இருந்து இழந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு? ஈத்துவக்கும் இன்பம் அறியாக்கொள். ஈத்துவக்கும் அப்படின்னா மத்தவங்களுக்கு கொடுக்கறோம்ல, நம்ம இல்லாதவங்களுக்கு, அதுதான் ஈத்துவக்கும். இன்பம் அறியார்கொள், அப்படி மத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மன சந்தோஷம், மன இன்பம், அதை அறியாதவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், தாம் உடைமை. தாம் உடைமை அப்படின்னா அவங்க வத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பொருளை சேர்த்து வச்சுட்டு வைத்திலக்கும், வைத்திலக்கும்னா கொஞ்ச நாள் அதை இழந்து விடுவார்கள். யாரு? வைத்துலக்கும் வன்கணவர், அதை பத்தி அறியாதவர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். அடுத்து இன்னா செய்யாமை. இன்னா அப்படின்னா என்னது? துன்பம். துன்பம் செய்யாமை அப்படிங்கிறதுக்கு கீழே என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இப்போ ஒருத்தர் நமக்கு துன்பம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, நம்ம திருப்பி அவங்களுக்கு என்ன பண்ணணும்? துன்பத்தை செஞ்சு பழி வாங்கணும் அப்படி சொல்லக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அததான் வள்ளுவர் சொல்றாரு. ஒருத்தவங்க நமக்கு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு நன்மையை செஞ்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அவரு வெக்கத்துல என்ன பண்ணுவாரு, தலை குனிஞ்சு நம்ம கிட்ட அடிபணிஞ்சு போயிடுவாரு. அப்ப அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை அப்படிங்கிறது என்னது? நம்ம ஒரு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையா நம்ம செஞ்சிடணும், அவ்வளவுதான். நமக்கும் அவங்களுக்குமான அந்த பகையும் முறிஞ்சு போயிரும், அவங்களுக்கு தண்டனை கொடுத்த மாதிரியும் ஆயிரும். அப்ப என்ன சொல்றாரு வள்ளுவர் இந்த குறள்ல? நமக்கு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வெட்கப்படும்படியான ஒரு நன்மையை நம்ம செஞ்சு விடணும், அதுதான் அவங்களை தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்றாரு.
இன்னா செய்தாரே ஒருத்தல், இன்னானா துன்பம், துன்பம் செய்தாரே ஒருத்தல், ஒருத்தர் நமக்கு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அவர் நாண, நாணனா அவர் வெட்கப்படும்படியான நன்னயம் செய்துவிட, நன்னயம்னா என்னது? நன்மையை செய்து விடணும், அதுதான் அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படின்னு சொல்றாரு. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிது நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. என்ன சொல்றாருன்னா, அறிவு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஒரு உயிர் துன்பப்படும் போது என்ன பண்ணுவாங்களாம், அவங்க துன்பத்தை வந்து கஷ்டம் அவங்களோட கஷ்டமா நினைச்சு அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதாவது மத்தவங்களோட துன்பத்தை அவங்க துன்பமா நினைச்சு அவங்க அதுக்காக வருத்தப்படுவாங்க, அவங்களோட துன்பத்தை போக்குறதுக்கான வழிகளை மேற்கொள்வாங்க. அததான் இங்க சொல்லியிருக்காரு. அறிவினான் ஆகுவதுண்டோ, அதாவது அறிவினான் ஆகுவதுண்டோ அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவுனால என்ன பயன்? பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்றாய் கடை. இந்த நோய் அப்படின்னா இங்க என்ன அர்த்தம்? துன்பம். இந்த மாதிரி கேட்கலாம். இந்த குறளை கொடுத்துட்டு இதுல நோய் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா துன்பம். பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்றா கடை. மத்தவங்களோட துன்பத்தை நம்மளோட துன்பம் மாதிரி நினைக்காத ஒரு அறிவு, அந்த அறிவை வச்சு எந்த பயனும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன் நோய் போல் போற்றா கடை. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானும் மானா செய்யாமை தலை. அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம மனசு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. நம்ம மனதை ஏற்ற கொள்ளாத எந்த செயலையும் எந்த காலத்திலயும் நம்ம யாருக்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த குறளை குறிப்பிடுறாரு. எனைத்தானும் எஞ்ஞான்று யாருக்கும், அதாவது எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் அப்படின்னா எந்த ஒரு செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் மனத்தானும் நம்மளோட மனதளவு கூட மானா செய்யாமே தலை, நம்ம மனதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்க? கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு உணவு கிடைச்சது அப்படின்னா அதை தான் மட்டும் உண்ணாம மத்த எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்ணணும், அதாவது ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கறத சொல்றாரு. அது நம்ம சாப்பாடுனாலும் எடுத்துக்கலாம், நம்ம கிட்ட இருக்கிற பொருள்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறத எல்லா உயிர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழணும். நம்ம மட்டுமே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பத்திரமா பதுக்கி பதுக்கி வைக்க கூடாது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை ஒரு உயிர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கொடுத்து உதவணும். எல்லார்கிட்டையும் பகிர்ந்து கொடுத்து எல்லா உயிர்களையும் வாழ வைக்க வேண்டும். அதுதான் அறநூல்கள்ல கூறக்கூடிய அறங்களில் எல்லாத்துலயும் சிறந்தது இந்த அறம் தான் அப்படின்னு சொல்றாரு.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பகுத்துண்டுனா நம்ம கிட்ட இருக்கிறத மத்த எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து பல்லுயிர் ஓம்புதல், நிறைய உயிர்களை காப்பாற்றுறதுதான் என்னது? நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நூலோர்னா அறநூல்களில் கூறப்படும், தொகுத்தவற்றுள்னா என்னது? அறநூல்களில் தொகுத்தவற்றுள் எல்லா தொகுத்து வச்சு கூறக்கூடிய எல்லா அறங்களிலும் சிறந்த அறம் அப்படின்னு சொல்றாரு. இங்க தலை அப்படின்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அடுத்து பெரியாரை பிழையாமை. பெரியாரை பிழையாமை. இங்க பெரியார் அப்படிங்கறது வயதுல மூத்தவங்க கிடையாது, நம்மளை விட ஆற்றல் மிக்கவரா இருக்கக்கூடியவங்க, ஒழுக்க நெறியில் சிறந்தவர்கள், அவங்களதான் பெரியோர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. அதாவது நம்மளை விட ஆற்றல் மிக்கவர்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது? எப்பவுமே இகழ்ந்து பேசவே கூடாது. அதுதான் நமக்கு தீங்கு வராம நம்ம காத்து கொள்ளக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்மளை விட ஆற்றல் மிக்க ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட போய் நம்ம சண்டை போடுறது, அவரை இகழ்ந்து பேசுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசியில அதற்கான விளைவு யாருக்கு, துன்பம் யாருக்கு? நமக்கு தானே. அதுதான் அவர் என்ன சொல்றாரு, ஆற்றல் உடையவர்களை நம்ம இகழக்கூடாது, அதுதான் நம்ம தீங்குல இருந்து காத்துக்கொள்ள வழிகளில் ஒரு சிறந்த வழி அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, அதாவது ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. போற்றுவார் போற்றுதல் எல்லாம் தலை, அதுதான் நம்ம தீமையில இருந்து காத்துக்கொள்ள வழிகளில் எல்லாம் சிறந்த வழி. அடுத்து லாஸ்ட் குறள், எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். அதாவது நம்ம ஏதாவது ஒரு தீக்காயம் பட்டா கூட அதுல இருந்து பிழைத்து கொள்றதுக்கான வழி இருக்காம். ஆனா பெரியவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒரு தீங்கு செஞ்சோம் அப்படின்னா அதுல இருந்து தப்பவே முடியாது. அததான் வள்ளுவர் இந்த குறளை குறிப்பிட்டிருக்காரு. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம். எரியால் அப்படின்னா தீயினால், தீயினால் சுடப்பட்டவர் கூட உய்வுண்டாம், பிழைத்து கொள்ள முடியும். உய்யார், உய்யார்னா என்னது? பிழைத்து கொள்ள முடியாது. யாரு? பெரியார் பிழைத்தொழுகுவார். பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்பவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. 10 குறள் இதோட முடிஞ்சிருச்சு. இதோட புக் பேக்கும் நம்ம கட்டாயமா பார்த்தே ஆகணும். ஏழைகளுக்கு உதவி செய்யறதுதான் என்னது? ஈகை. பிற உயிர்களின் டேஸ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். நம்ம முதல் குறள்ல பார்த்தோம்ல, அதுதான். அடுத்து இடம் மாறியுள்ள சீர்களை வரிசைப்படுத்தி முறைப்படுத்தி எழுதுக.
வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. அடுத்து எனைத்தானும் என்னான்று யார்க்கும் மனத்தானும் மானா செய்யாமை தலை. சோ மேல ரெண்டு இது மாறி இருக்கு, கீழே ரெண்டு சீர் மாறி இருக்கு. அடுத்து குருவினா தேவையில்ல. நெக்ஸ்ட் இந்த நிகழ்வை படிச்சு பார்த்துட்டு இதுக்கு என்ன குறள் அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைமதி அவளுடைய தோழிகளுடன் பூங்காவிற்கு சென்றாள். அங்குள்ள இயற்கை காட்சிகளை கண்டு மகிழ்ந்தாள். நண்பகல் நேரத்தில் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்துதான் தான் கொண்டு வந்திருந்த உணவை தோழிகளுடன் பகிர்ந்து உண்டாள். அவர்களின் அருகே பறவைகள் பறந்து வந்தன. தன்னிடம் இருந்த உணவை பறவைகளுக்கும் அளித்தாள். என்ன சொல்றாங்க? ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க. அப்ப என்ன குறள் வரும்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அவ்வளவுதான், இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம 7th 8th அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.